Hello friends, welcome to Sri Moto channel. நான் உங்கள் ஸ்ரீதர். கார்ல வரக்கூடிய 5 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட்டை ஸ்டியரிங் வீல் மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வெஹிக்கிள் டிரைவ் பண்ணும்போது. அது எப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு vehicle right side or left side drag இருக்கும். புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க டிரைவர்ஸ். ஏதாவது ஒரு சைடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த கம்ப்ளைண்ட் வந்து எதிர் வந்து டயர் இன்ஃப்ளேஷன் ப்ரெஷர் லோவா இருந்துச்சுன்னா எந்த சைடு லோவா இருக்கோ அந்த சைடு வந்து வெஹிக்கிள் டிராக் இருக்கும். ஸோ நீங்க டயர் ப்ரெஷர் செக் பண்ணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் அலைன்மெண்ட் சரியில்லைனாலும் உங்களுக்கு ரைட் ஆர் லெஃப்ட் வந்து டிராக் இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து வீல் அலைன்மெண்ட் நீங்க செக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து right side or left side drag பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டிய விஷயம். நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா wheel_wobbling. வீல் வாப்ளிங்ன்றது ஒரு பர்டிகுலர் ஸ்பீடுக்கு மேலே 60 or 70 kilometre speed நீங்கள் கிராஸ் பண்ணும்போது மட்டும் வீல் வாபிள் ஆகும். சில வெஹிக்கிள்ல வந்து ஒரு ஸ்பீட் ரேஞ்ச் கிராஸ் பண்ணும்போது வந்து அந்த வாப்ளிங் ஸ்டாப் ஆயிடும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் வீல் அவுட் ஆஃப் பேலன்ஸ்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து பொதுவாக வந்து அலாய் வீல்ஸ்ல இது வராது, ஸ்டீல் வீல்ஸ்ல தான் வரும். இந்த ஸ்டீல் வீல்ஸ்ல வந்து பேலன்சிங் வெயிட் கொடுத்து அதை கரெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீல் அலைன்மெண்ட் ஷாப்ல வந்து செய்வாங்க வீல் பேலன்சிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும்போது மட்டும் ஸ்டியரிங் வீல் ஷேக் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் வந்து எதனால வரும்னா இன்ஜின் பெட்டு வந்து உங்களுக்கு கட்டாக இருந்தாலும் இல்லை ரொம்ப வீக்கனாக இருந்துச்சுன்னா இன்ஜின் கிராங்க் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் வீல்ல அதனுடைய ஷேக் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஷேக் வந்து இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் இன்ஜின் பெட்டை வந்து செக் பண்ணி தேவைப்பட்டால் மாற்றுங்க. டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேரேஜ் ஒர்க் ஷாப்ல வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா இன்ஜின் மிஸ்ஃபயர் ஆனால் கூட உங்களுக்கு ஸ்டேரிங் வீல்ல கண்டுபிடிக்க முடியும். இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஐட்லிங்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஐட்லிங் ஸ்மூத்தா இருந்தா கூட 4 சிலிண்டர் இன்ஜின் இல்லை 3 சிலிண்டர் இன்ஜின் ஏதாவது ஒரு சிலிண்டர் மிஸ்ஃபயர் ஆகுது அப்படின்னு சொன்னா ஸ்டேரிங் வீல்ல ஈஸியாக நம்மளுக்கு அது தெரியும். ஸ்டேரிங் வீல் மட்டும் நார்மலா ஸ்டெடியா இல்லாம லேசா ஒன்று மைல்டா வந்து உங்களுக்கு ஷேக் இருக்கும். அந்த ஷேக்கை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் இன்ஜின் வந்து ப்ராப்பரான எல்லா சிலிண்டரும் ப்ராப்பரா ஃபயர் ஆகல, ஏதோ ஒரு மிஸ்ஃபயரிங் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ வர மோஸ்ட் ஆஃப் the வெஹிக்கிள்ஸ்ல உங்களுக்கு இன்ஜின் மிஸ்ஃபயர் ஆச்சுன்னா எம்ஐ லைட்டுன்னு சொல்லக்கூடிய இன்ஜின் செக்லாம் தெரியும், அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். பட் அடிஷ்னலா ஸ்டேரிங் வீல் மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் இது. அதே போல பவர் ஸ்டியரிங் சிஸ்டத்துல ஹைட்ராலிக் பவர் ஸ்டியரிங் இருக்கிற வண்டியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேரிங் வீலை நீங்க இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்டேரிங் வீல லேசா நீங்க டேர்ன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹம்மிங் நாய்ஸ் கொடுக்கும். அதே போல full right or full left நீங்க டேர்ன் பண்ணும்போது லாஸ்ட் டேர்ன் நீங்க டேர்ன் பண்ணி முடிக்கும் போது ஒரு ஹம்மிங் நாய்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த நாய்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் பவர் ஸ்டியரிங் பம்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த பம்ப்ல வந்து டிஃபெக்ட் இருக்கு. எதிர் ஆயில் குவாலிட்டி கம்மி லோவா இருக்கலாம், இல்ல வந்து ஆயில் வந்து இல்லாம பம்ப் ஓடி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்டால உங்களுக்கு இந்த நாய்ஸ் வந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது போல நிறைய ஆட்டோமொபைல் இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.